அஜ்மல் கான் அப்படிங்கிறவங்க பஹ்ரைன்ல இருந்து கேட்குறாங்க. தொழுகையில் இமாம் சூரா ஃபாத்திஹா ஓதும் பொழுது நாமும் அதை பின்தொடர்ந்து கண்டிப்பாக ஓத வேண்டுமா அல்லது மௌனமாக இருக்க வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மௌனமாக தான் இருக்கணும், பின்தொடர்ந்து ஓதக்கூடாது. சத்தமாக ஓதும்போது அவர் மௌனமாக ஓதும் பொழுது நம்ம காதில் விழாது, நம்ம ஓதிக்க வேண்டியதுதான். ஏன்னா ஃபாத்திஹா சூரா ஓதலாட்டி தொழுகை இல்லை. அவங்க சத்தமாக ஓதும் பொழுது நம்ம வேலை என்னன்னா காது தாழ்த்தி கேட்கணும். வைதா குரையால் குரானும் ஃபஸ்தமிஉ லஹு வ அன்சித்து லஅல்லக்கும் துர்ஹமூன். நீங்கள் குர்ஆன் ஓதப்படுவதை செவியுற்றால் நீங்கள் வாய் மூடி செவிதாழ்த்தி கேளுங்கள். இதுதான் நமக்கு இடப்பட்ட கட்டளை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சூரா ஃபாத்திஹாவுக்கு மட்டும் இல்லை, துணை சூரா ஓதும்போது அது மாதிரி தான். வாய் மூடி அவர் ஓத ஆரம்பிச்சிட்டாரா வாய் பொத்திடணும். நீங்கள் ஆரம்ப துவா கூட ஓதக்கூடாது. தக்பீர் கட்டு லேட்டாக வந்து தக்பீர் கட்டுறிய, அல்லது நீங்கள் தக்பீர் கட்டின உடனே இமாம் அலம் சூரா ஆரம்பிச்சிட்டாரு, ஓத ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா நீங்கள் நம்ம அல்லாஹ் பாயித் பைனி பைன கத்தா துவா ஓதிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஓத ஆரம்பிச்சுட்டா நீங்கள் ஓத வேண்டிய துவாவை கூட நிப்பாட்டிட்டு காது தாழ்த்தி கேட்கணும். அல்ஹம்து சூறாவையும் கேட்கத்தான் செய்யணும், துணை சூறாவாக இருந்தாலும் கேட்கத்தான் செய்யணும். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை நடத்தும் பொழுது பின்னாடி ஒருத்தர் ஓதிட்டார். ரசூலுல்லாவுக்கு அது குழப்பமாயிடுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓத, இவரு பின்னாடி ஓத, ஆளாளுக்கு ஓத, என்னப்பா டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னு தொழுகை முடிஞ்ச பிறகு ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு அதை கண்டிச்சு இந்த மாதிரி நீங்கள் செய்யாதீங்க என்று சொன்ன நிகழ்வுகள் எல்லாம் ஹதீஸ்களில் நம்ம பார்க்குறோம். அதனால இமாம் சப்தமிட்டு ஓதுகிற பொழுது நாம் மௌனமாக செவியேற்று அதிலே பங்கேற்க வேண்டும்.